ஏங்க சீக்கிரமா போய் ஒளிஞ்சுக்கோங்க, போங்க.
இங்க வேண்டாம். இது
ஏங்க சீக்கிரம் போங்க.
இந்த பாயில
ஐயோ, ஒளிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏங்க யோ கண்ணாடி பின்னாடி போங்க. ஐயோ
இது கரெக்டா இருக்கும்.
அத்த அத்த
ஆ ஆ ஆ.
ஏங்க நல்லா உள்ள போங்க, சீக்கிரம் போங்க.
அத்த அத்த உள்ள இருக்கீங்களா?
வாங்க மாப்பிள, மாப்பிள வாங்க, உள்ள வாங்க. வீடு திறந்தானே இருக்கு, நீங்க நேரா உள்ள வர வேண்டியதானே?
கதவு திறந்து இருந்தா நேரா உள்ள வரதுக்கு நான் என்ன இதுவா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல எல்லாம் சொல்லல. உக்காருங்க. காப்பி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா? இருங்க எடுத்துட்டு வரேன்.
அத்த அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் ஒண்ணும் காஃபி சாப்பிடுறதுக்காக இங்க வரல. உங்க புருஷன் என்ன வேலை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவர் எல்லா வேலையும் பாக்குறாரு, எந்த வேலையை தான் விட்டு வச்சிருக்கிறாரு?
அப்படி போடு. என் பொண்டாட்டி எனக்கு எப்படி சப்போர்ட் பண்றா பாரு. பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும்.
கேப் மாதிரித்தனம், மொள்ள மாதிரித்தனம், இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யறாரு. உங்களுக்கு எந்த வேலையை பத்தி தெரியணும்?
அடி பாவி, இப்பதான் என் பொண்டாட்டின்னு புகழ்ந்து பேசினேன், அதுக்குள்ள என்னைய கவுத்துட்டியே. ஏற்கனவே அவன் என்னை மதிக்க மாட்டான், இதுல நீ வேற போட்டு கொடுக்குறியா? ம்.
கொஞ்சமாவது உங்க புருஷனுக்கு அறிவு இருக்கா?
ஆ
புருஷனுக்கு அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு பதிலா எனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, எனக்கு அறிவு இருந்திருந்தா நான் ஏன் அந்த ஆளை கல்யாணம் பண்ணிருக்க போறேன்?
ஆ அடி பாவி, இவ என்ன மாப்பிள்ளை சைட்லயே பேசிட்டு இருக்கிறா, நம்ம சைட்ல பேசவே மாட்டேங்கிறாளே. ஆ
எங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த போஸ்டர் அடிச்சு ஊரெல்லாம் நார் அடிச்சுட்டாரு. நான் தெரியாம தான் கேக்குறேன், இவர் திருந்தவே மாட்டாரா?
ஆ
அந்த ஆளை எங்கேயாவது பாத்தீங்கன்னா நாக்கு புடுங்குற மாதிரி 4 வார்த்தை கேளுங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு.
ஓ,
கேக்குறேன் கேக்குறேன், நல்லா கேக்குறேன்.
ஐயோ போனு, ஐயோ அடிக்குதே, இந்த நேரம் பார்த்து ஆஃப் ஆக மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, ச்சே.
என்ன ஏதோ போன் சவுண்ட் கேக்குது அத்தை?
என் போனு தான்
உங்க போன் தான் இங்க இருக்கே அத்தை.
அது, இன்னொரு போன்.
இல்லையே, இது உங்க ரிங்டோன் இல்லையே.
ஆஃப் பண்ணியா,
இந்த மாதிரி ரிங்டோன்லாம் நீங்க வைக்க மாட்டீங்களே.
ஆஃப் பண்ணியா, ஆஃப் பண்ணியா.